தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவரே, தந்த இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். இந்த தவ காலத்தினுடைய மூன்றாவது வாரம், இந்த புதன்கிழமை, மார்ச் மாதத்தினுடைய இருபத்தி ஆறாம் நாள். ஆண்டவரே, நீர் சட்டங்களை அழிக்க அல்ல, நிறைவேற்றுவதற்காக வந்தீர். அந்த நிறைவேற்றுதல் என்பது அன்பின் வெளிப்பாடாக அமைகிறது. ஆண்டவரே, நாங்களும் எங்கள் வாழ்விலே உம்மை ஆழமாக அன்பு செய்யவும், நீர் தந்த கட்டளைகளை நாங்கள் ஏற்று நிறைவேற்றவும் ஆண்டவரே இந்த நாளில் எமக்கு அருள் தர உம்மை வேண்டுகிறோம். பரிசுத்தமான வாழ்வை நாங்கள் வாழ்ந்திட இந்த தவ காலத்திலே நீர் எமக்கு அழைப்பு தருகிறீர் என்பதை ஆழமாக உணர எமக்கு அருள் தாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நாட்களிலே உமக்கு எதிராக வாழ்ந்த நேரங்களை எண்ணி உம்மிடம் மன்னிப்பு கேட்கிறோம். ஆண்டவரே, ஒப்புரவு அருட்சாதனத்தை, பாவ சங்கீர்த்தனத்தை இந்த நாட்களிலே நாடி வருகிற துணிவை எமக்கு தர வேண்டுகிறோம். பல்வேறு பாவ நிலைகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் உம்மிடம் மன்னிப்பு வேண்டி இந்த ஒப்புரவு அருட்சாதனத்துக்காக நாங்கள் நாடி வருகிற அருளை எமக்கு தந்து நம்மை காத்தருளும். உம்முடைய அன்பிலே என்றும் வாழ அருள் தாரும். ஆமேன்.